அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஒன்று திருச்சியில் நடக்குது. அதுக்கான அழைப்புக்கான வீடியோ தான் இது. உறவுகளே, இன்று தமிழகத்தில் தனிச்சு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர்களை அறிவிப்பு கூட்டம்தான் அது. வேட்பாளர் அறிமுக கூட்டம் மட்டுமல்ல, தமிழ் இனத்தின் பேரெழுச்சி மாநாடு. இன உறவுகள் அனைவரும் தவறாமல் வரவேண்டிய ஒரு நிகழ்வு. தமிழராக உணர்ற அனைவரும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டும். அப்படி என்னையா நீங்கள் அந்த மாநாட்டில் சொல்லிட போறீங்க, அப்படி என்னையா மாநாடு நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இந்த வீடியோ பார்க்குற சில பேருக்கு தோணலாம். அங்கே வந்து பாருங்க. இன்னைக்கு தமிழ் மொழி செத்து போச்சு. அதை மீட்டெடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு. இன்னைக்கு பல படித்த மேதாவிகளுக்கு கூட தமிழ் எழுத படிக்க வரல. இனி ஏ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, என் குடும்பத்தில் என்னுடைய குழந்தைகளுக்கு தமிழ் இல்லை, வரல. இருபது ரூபாயை எடுன்னு சொன்னால் அதை எடுத்துக்கிட்டு வர்ற தகுதி என் குழந்தைக்கு இல்லை. இதுக்கு காரணம் நானா, இல்லை இந்த அரசா, இந்த சமூகமா? இந்த கேள்வியை உங்கள்கிட்டயே கொடுத்துறேன். அதே இருபது ரூபாய்ங்கிறது தெரியல, டுவெண்ட்டி ருபீஸ் இன்னா மட்டும்தான் அந்த குழந்தைங்க அந்த காசை எடுத்துக்கிட்டு வருது. இதுதான் நம்மளுடைய தமிழ் வளர்த்த எழுபது ஆண்டுகளாக ஆண்ட திராவிட ஆட்சியினுடைய நிலை. இந்த நிலை மாறணும். விவசாயிகள் ஒரு பக்கம் போராடுறாங்க, வாழ்வாதாரம் இழந்து பல குடும்பங்கள் இன்னைக்கு நடுத்தருக்கு வந்து விவசாய குடும்பங்கள் விவசாயத்தை விட்டுட்டு அனைவரும் இன்ஜினியராகவும் டாக்டராகவும் இப்படி தான் போகணும்னு ஆசைப்படுற ஆக்கணுங்கிற மனநிலைக்கு விவசாயிகள் வந்துட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவங்க விளைவிச்ச பொருளுக்கு அவங்களால விலை நிர்ணயம் பண்ண முடியாத சூழல். நான் இன்னைக்கு ஒரு கார் வாங்கணுமா இல்லை ஒரு இருசக்கர வாகனம் வாங்கணும்னாலும் அதுக்கான விலையை அந்த கம்பெனி, அந்த நிறுவனம் நிர்ணயம் செய்ய முடியும். ஆனால் நான் உழுது பயிர் செய்து அறுவடை செஞ்சு அதை பாதுகாத்து அதை மார்க்கெட்டுக்கு விற்பனை நிலையங்களுக்கு கொண்டு வரும்போது அவங்க சொல்கிறது தான் விலைங்கிற நிலை. இது மாறணுமா? இந்த மாற்றத்தை உங்களுக்கு தேவை. இது தேவையான ஒன்று தானா? தேவை. கேள்விக்கெல்லாம் வெளியே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது தேவையான ஒன்று. ஏன்னா நீர் சோறு இல்லாமல் இங்கே யாரும் வாழ முடியாது. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி மரங்களுக்கு மாநாடு, மாடுகளுக்கான மாநாடு, கடலுக்கான மாநாடு, நீர் தேவைக்கான மாநாடு, இதெல்லாம் ஒரு கட்சி எடுத்து சொல்லுதுன்னா மக்களுக்கான விழிப்புணர்வுக்காக தான். இதில் சில அதிமேதாவிகள், அதிகம் படித்த மேதாவிகள், அறிவாளிகள் ஒரு ஏளனமான சிரிப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க காற்றை சுவாசிக்க மாட்டாங்க, உணவை அருந்த மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, நீர் அருந்த மாட்டாங்க, மீன் சாப்பிட மாட்டாங்க. நல்ல காற்று அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு இதெல்லாம் இல்லாமல் அவங்களால வாழ முடியும்னு நினைக்கிறாங்க. இவங்களை அறிவாளின்னு வேற சொல்லிக்கிறாங்க. நம்ம சமூக மக்களுக்கு எதை கொண்டு சேர்க்கணுமோ அதை இதுவரையிலையும் இந்த அரசுகள் எதுவும் சேர்க்கலைங்கிறது தான் எல்லாருடைய மனநிலையும். யார் வருவாங்க, யார் மாற்றுவாங்க, இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. எந்த புரிதலும் இல்லாம என் தமிழ் சமூகம் செம்பிளியாட்டு கூட்டமாக இந்த திராவிடத்துல ஊறி திளைத்து அவர்கள் செம்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை மாற்ற வேண்டும். இதற்கான மாற்றம் வேண்டும் என்றால் வருகிற பிப்ரவரி இருபத்தி ஒன்று திருச்சியில் நடைபெறும் மாநாட்டுக்கு அனைத்து உறவுகளும் கண்டிப்பாக கலந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இதுல சில அறிவுஜீவிகள், தற்குறிகள், விசில்கள், திராவிடர்கள், திராவிடங்கள், சீமான் பணம் கொடுத்த ஆள் கூட்டி, இவர்களுடைய மனநிலை எப்படின்னா, இப்ப நான் பேசுற காணொலியை முழுசா பார்த்துட்டு அதுல நிறை குறைகள் இருந்தால் சொல்லுங்க, அதை நான் திருத்திப்பேன். ஐயா நீ இந்த இடத்துல இப்படி தப்பா பேசியிருக்கையா, இது தப்பு, இது இல்லை அப்படின்னு சொல்லுங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கு. எதையும் பார்க்காம சில வெட்டி ஒட்டி அனுப்புகிற காணொலிகளை பார்த்துட்டு பணம் கொடுத்தாத ஆளை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டார் அப்படின்னு ஒரு அறவேக்காடு சோசியல் மீடியாவில் பேசுறான். அவனை நீங்க என்ன செய்வீங்க, என்ன சொல்லுவீங்க? அவனுக்கான புரிதல் அவ்வளவுதான். இந்த விமர்சனங்களுக்கு விமர்சனம் சொல்லிக்கிட்டே இருந்தா, இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒருத்தரை பார்த்து நீ ஒரு டேஷன் சொன்னா அவங்க ஒன்றை பார்த்து ஒரு டேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம ஒன்று சொல்ல அவர் ஒன்று சொல்லன்னு சொல்லி இது வாக்குவாதமாக தான் போகும். அவர் சொன்னது என்னன்னு முழு காணொலிகளை பார்த்துட்டு, இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு திருமண நிகழ்வு வச்சிருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு அழைப்புதழ் கொடுப்போம். அழைப்புதழ் கொடுக்கும்போது இதில் நெருங்கிய உறவினர்களுக்கு பணம் பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இருக்கா இல்லையாங்கிறதே தெரியல. ஆனால் அண்ணன் அப்படி ஒரு முறை இருக்கு, அந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் போய் அழைச்சி கூப்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ வைத்து அவங்களை அழைப்பிதழ வச்சு அழைங்கன்னு சொன்னாங்க. அதை இந்த சோசியல் மீடியா இருக்க என்ன வேணாலும் பேசலாங்கிறதுக்காக காசு கொடுத்து கூப்பிட்டு வர சொல்லி அப்படின்னு சில பேர் பரப்புகிறாங்க. அவங்க தூற்றுறவர்கள் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும், அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து உண்மையான தமிழர்களுக்கு தெளிவாக புரியும். அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கும் அரசியலினுடைய உள்நோக்கம் என்னவென்றும் தெரியும். அவதூறு பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும், அவர்களுக்கு அதுதான் வேலை.
நமக்கு பல வேலை இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர்களை தயார் நிலையில் உள்ளார்கள். அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று பிறகு களத்தில் புலியாக சீறி பாய்வார்கள். இதை பார்க்கதான் போகிறது தமிழ்நாடு. மக்களே, ஒரு நிமிடம் யோசியுங்கள். இலவசங்களை அறிவிக்கும் அரசுக்கு ஓட்டா? இல்லை உயிர் தேவையான நீர், மருத்துவம், கல்வி, இது மட்டும்தான் எனது ஆட்சியில் இலவசம். மற்ற எந்த சூழ்நிலையிலும் என் மக்களை நூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையேந்த வைக்க மாட்டேன் என்ற சொல்வோருக்கு தான் உங்கள் வாக்கா? முடிவு செய்து கொள்ளுங்கள். தயவு கூர்ந்து மாற்று கட்சியினராக இருக்கலாம், மாற்று கருத்து உள்ளவர்களாக இருக்கலாம், தயவு செய்து அனைவரும் வருகிற பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி நடைபெறும் மாநாட்டிற்கு வருகை தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.